உலகம் தழைக்க வந்து உதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்று இரண்டு அற்று இலகும் பரமானந்த சுக இயல்பே வருக. இம்பர்தமை இரவாக்கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலை மதித்தோய் வலகம் செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. வெளியில் சிறந்த சுத்த பரவெளியே வருக. வெம்மலமாம் வெய்யதிமிரம் ஒழிக்க வருவிளக்கே வருக. வேதாந்த தளியிற் சிறந்த மௌன நருந்தருவே வருக. சன்மார்க்கம் தழைக்க உலகில் அவதரித்த தலைவா வருக. சமநிலையாம் அளியில் சிறந்த பெருங்கருணை அப்பா வருக. ஆப்தரெலாம் மன்னி பரவும் புண்ணிய மெய்யருளே வருக. வதிநலம் சேர் வழியிற் சிறந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்று இரண்டு அற்று இலகும் பரமானந்த சுக இயல்பே வருக. இம்பர்தமை இரவாக்கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக.
என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலை மதித்தோய் வலகம் செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. வெளியில் சிறந்த சுத்த பரவெளியே வருக. வெம்மலமாம் வெய்யதிமிரம் ஒழிக்க வருவிளக்கே வருக. வேதாந்த தளியிற் சிறந்த மௌன நருந்தருவே வருக. சன்மார்க்கம் தழைக்க உலகில் அவதரித்த தலைவா வருக. சமநிலையாம் அளியில் சிறந்த பெருங்கருணை அப்பா வருக. ஆப்தரெலாம் மன்னி பரவும் புண்ணிய மெய்யருளே வருக. வதிநலம் சேர் வழியிற் சிறந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே.